அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வரும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று இரவு எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். நேரத்தோடு நாடகம் பார்க்க வரவங்க நேரத்தோடு 9 மணிலாம் ஊருக்குள்ளே போயிடுங்க. நாடகம் பார்க்கும்போது வண்டியை பொறுமையாக ஓட்டவும், ஹெல்மெட் அணிந்து கொண்டு வரவும். வரவங்க பத்திரமா வாங்க. நைட்டில் சாலையில் வண்டியை கிராஸ் பண்ணும்போது பார்த்து கிராஸ் பண்ணுங்கள். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் நடைபெறும் பார்க்கலாம். இன்று இரவு ஸ்ரீ சண்முகா நாடக மன்றம், ஸ்ரீ சண்முகா நாடக மன்றம், ஜாபரான்பேட்டை, ஜாபரான்பேட்டை வை சென்னை. கரெக்டாக ஒரு 8 மணிக்காக ஃபோன் பண்ணுங்கள். இந்த ஊர் எங்கே இருக்குன்னு வை கரெக்டாக சொல்கிறேன். ஊருக்குள்ளே போனும்போது தான் தெரியும் அந்த இடத்துடைய நாடகம் எங்கே நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஜாபரான்பேட்டை வை சென்னை சண்முகா நாடக மன்றம், சண்முகா நாடக மன்றம், ஜாபரான்பேட்டை வை சென்னை. சென்னையில் நாடகம் பார்க்குறவங்க நிறைய பேர் போய் பாருங்கள். நான் நிறைய பேர் சென்னையில் தான் அதிகமாக கேட்குறீங்க, பாருங்கள். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், அவலூர் வை காஞ்சிபுரம் டு காவிரிப்பாக்கம். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், அவலூர், அவலூர். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், அவலூர் வை காவேரிப்பாக்கம், காவேரிப்பாக்கம் டு காஞ்சிபுரம். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம், ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம், ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம், இடம் ஜமீன் எண்ணத்தூர், ஜமீன் எண்ணத்தூர் வை மதுராந்தகம் டு முதுகரை, முதுகரை, முதுகரை. அஸ்வினி நாடக மன்றம், அஸ்வினி நாடக மன்றம், அஸ்வினி நாடக மன்றம், திருவண்ணாமலை, திருவண்ணாமலை வை மிளகாம்பாடி, மிளகாம்பாடி. அஸ்வினி நாடக மன்றம், மிளகாம்பாடி வை திருவண்ணாமலை, திருவண்ணாமலை. நவீனின் ஸ்ரீ நவீன் நாடக மன்றம், ஸ்ரீ நவீனா நாடக மன்றம், ஸ்ரீ நவீனா நாடக மன்றம், பையூர், பையூர் வை வந்தவாசி டு இரும்பேடு செல்லும் சாலை வை உத்தரமேலூர். ஸ்ரீ தனுஷ் நாடக மன்றம், ஸ்ரீ தனுஷ் நாடக மன்றம், பிருதூர், பிருதூர். ஸ்ரீ தனுஷ் நாடக மன்றம், பிருதூர் வை வந்தவாசி, வந்தவாசி. ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம், ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம், சட்டத்தாங்கல், சட்டத்தாங்கல், சட்டத்தாங்கல் வை பெரமநல்லூர், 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 பெரமநல்லூர். ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடக மன்றம், ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடக மன்றம், நடைபெற இடம் கச்சஞ்சேரி, கச்சஞ்சேரி வை மதுராந்தகம், மதுராந்தகம். ஸ்ரீ கௌரி நாடக மன்றம், ஸ்ரீ கௌரி நாடக மன்றம், ஸ்ரீ காஞ்சி கௌரி நாடக மன்றம் நடைபெறும் இடம் ஊத்துக்குளம், ஊத்துக்குளம் வை தெள்ளார் டு தேசூர், தேசூர். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி நாடக மன்றம் நடைபெறும் இடம் சென்னை டு பாண்டி டு சென்னை ஈசிஆர் சாலையில் கோவளம் என்ற கிராமத்தில் நாடகம் தெருக்கூத்து நடைபெறும். அனைவரும் வந்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு ரஜினி முருகன். இன்று காஞ்சி கௌரி நாடக மன்றத்துக்கும், காஞ்சி கௌரி நாடக மன்றத்துக்கும், முருகன் சீதா நாடக மன்றத்துக்கும், தனுஷ் நாடக மன்றத்துக்கும் ரஜினி முருகன் டீ சூடாக ஆவி பறக்க சப்ளை ஆகும். நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். நாடகம் இன்றும் நாளை மறுநாள் நாடகம் தேவைப்பட்டால், திடீர் என்று நாடகம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். மூணாம் சனிக்கிழமை நாடகம் வேண்டும்னா சொல்லுங்கள். நாலாம் சனிக்கிழமை நாடகம் வேண்டும்னா சொல்லுங்கள். காரியத்துக்கு எதனா நாடகம் வேண்டுமென்றால் திடீர்னு என்று புக்கிங் செய்யுங்க. உங்களுக்கு பில்லு மூலிமா வாட்ஸ்அப் மூலிமா வரும். நன்றி, பாய். நாளை சந்திப்போம்.